ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 53. ததோஹரோ பகவதி பக்திம் குருத தானவா ஆத்ம ஔபம்யேன சர்வத்ர சர்வபூதாத்மனி ஈஸ்வரே. Word by word meaning. தத ஆகவே, ஹரோ பகவான் ஸ்ரீஹரிக்கு, பகவதி பரமபுருஷராகிய, பக்தி பக்தி தொண்டு, குருத செய்யுங்கள், தானவா அருமை தோழர்களே அசுரகுமாரர்களே, ஆத்ம ஔபம் ஏன தன்னை போலவே, சர்வத்திர எல்லா இடங்களிலும், சர்வபூத ஆத்மனி அனைத்து ஜீவராசிகளின் ஆத்மாவாகவும் பரமாத்மாவாகவும் இருப்பவரும், ஈஸ்வரே அனைத்தையும் ஆள்பவரான பரமபுருஷருக்கு. டிரான்ஸ்லேஷன். எனது அருமை தோழர்களே அசுரகுமாரர்களே, ஆகையால் தன் உயிரைப் போலவே பிற உயிரையும் கருதி அனைத்து ஜீவராசிகளின் பரமாத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு நீங்கள் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆத்மௌபம்யேன என்ற சொல் தன் உயிரைப் போலவே பிற உயிர்களை பற்றி எண்ணுவதை குறிப்பிடுகிறது. பக்தி தொண்டு இல்லாமல் கிருஷ்ண உணர்வை பெறாமல் ஒருவனால் மகிழ்ச்சியடைய முடியாது என்று மிகவும் புத்திசாலித்தனமாக ஒருவனால் முடிவு செய்ய முடியும். ஆகவே உலகம் முழுவதிலும் கிருஷ்ண உணர்வை பரப்புவதே எல்லா பக்தர்களுக்கும் உள்ள சிறந்த கடமையாகும். ஏனெனில் கிருஷ்ண உணர்வில்லாத அனைத்து ஜீவன்களும் பௌதீக வாழ்வின் துன்பங்களையே அனுபவிக்கிறார்கள். கிருஷ்ண உணர்வை பரப்புவதுதான் மிகச்சிறந்த பொது நல தொண்டாகும். உண்மையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் இது பர உபகார, அதாவது உண்மையான பொதுநலத் தொண்டு என்று விவரிக்கப்படுகிறது. இந்த பரோபகார செயலானது குறிப்பாக இந்தியாவில் மனிதர்களாக பிறந்துள்ளவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலையில் பின்வரும் ஸ்லோகம் இதை பற்றி கூறுகிறது. பாரத பூமிதே ஹைல மனுஷ்ய ஜென்ம யார ஜன்ம சார்த்தக கரிகர பர உபகார. கிருஷ்ண உணர்வு இல்லாததால் முழு உலகமுமே துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. எனவே இந்தியாவில் பிறந்துள்ள மனிதர்கள் எல்லோரும் கிருஷ்ண உணர்வினால் தங்களுடைய வாழ்வையும் பக்குவப்படுத்தி கொண்டு உலகம் முழுவதிலும் உள்ள அனைவருக்கும் இந்த கிருஷ்ண உணர்வெனும் கடவுள் வாக்கை பரப்ப முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு கிருஷ்ண உணர்வு கொள்கைகளை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களாலும் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 53 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.